அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 3 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான், செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான், நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் நாம் இந்த துஆவை 3 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவினுடைய சிறப்பு என்னவென்றால், இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் நமக்கு உடனடியாக பதில் வழங்குவான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்கிவிடுகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். சகல விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக 3 தடவைகள் இந்த துஆவை ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்த லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக்கல் மன்னானு பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்ள் யா துல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்த லா இலாஹ இல்லா அன்த வஹதக லா ஷரீக லகல் மன்னானு பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்ள் யா துல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் என்று வரக்கூடிய இந்த திக்ரை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 3 தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை நீக்குகின்றான், செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான், நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.